ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாம் டெஸ்ட் போட்டி பெர்த்தில் வந்து மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து ஹனுமன் விகாரி அவர்கள் பண்ணியிருக்கானே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பவுலிங்கில் வந்து இந்தியன் அணியில் எந்த ஒரு ஸ்பின்னருமே கிடையாது. அந்த நேரத்தில் வந்து ஒரே ஒரு ஸ்பின்னராக வந்து மிக சூப்பரான ஒரு கலக்கிருக்கானே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய மேட்ச்ல வந்து ரோஹித் சர்மா தான் இடம் பெற்றிருக்க வேண்டியது. அவருக்கு வந்து சில காயம் இருந்ததுனால அவரை வந்து இடம் பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நேரத்தில் வந்து ஹனுமன் விகாரி வந்து உள்ள வராரு. அந்த நேரத்தில் வந்து 14 ஓவர்களை போட்டு 53 ரன்களை விட்டு கொடுத்து ஒரு மெயின்டைன் பண்ணி 2 விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. அது ஒரு சூப்பரான ஒரு விஷயமா பார்த்துருக்க முடியுது. ஏன்னாக்கா கிட்டத்தட்ட அவர் விக்கெட் பண்ண வீரர்கள் வந்து அந்த அளவுக்கு சூப்பரான வீரர்களாக இருந்தாங்க. இந்த மேட்ச்ல சூப்பரான ஒரு ஆட்டத்தையும் வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஹாரிஸை பொறுத்த வரைக்கும் 70 ரன்கள் அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட இவரை விட்டு இருந்தாக்கா செஞ்சுரி கூட அடிச்சிருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷான் மாஸ் வந்து போன மேட்சோட செகண்ட் இன்னிங்ஸ்ல மிக சிறப்பான ஒரு ஃபார்முக்கு வந்தார். இதே மாதிரி வந்து 45 ரன்களை குவிச்சிட்டு வந்தார். அவரையும் வந்து விக்கெட் எடுத்திருந்தார். கிட்டத்தட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் 2 விக்கெட்டுகளை எடுத்திருக்காருன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இன்னைக்கு பவுலிங்ல வந்து ஹனுமன் விகாரி வந்து செம்மையா கலக்கிருக்காருன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஹனுமன் விகாரியோட பவுலிங் எப்படி இருந்துச்சு? இவர் இப்படி பண்ணாக்கா கண்டிப்பா அடுத்தடுத்த போட்டிகளை இவருக்கு இடம் கிடைக்கும் நீங்க ஃபீல் பண்றீங்களா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.